Aathma Jothy YouTube channel நேயர்களுக்கு எங்களுடைய ஆத்மார்த்தமான வணக்கம். என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக பதிவு எதுவும் போடலை அப்படின்னு பார்க்குறீங்களா? என் குட்டி பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கே டைம் சரியாக இருக்குங்க. அதனால் என்னால் எந்த பதிவும் போட முடியல. இப்போ இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவுன்னு கூட சொல்லலாம். நான் வந்து ரீசெண்டாக ஒசூர் போயிருந்தேங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய குட்டி பாப்பா சரியாக சாப்பிடல, தூங்கலை. நைட்லலாம் ஒரு மாதிரி ஏஞ்சி உக்காந்துட்டு ஒரு மாதிரி அலறி அடிச்சுட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஸோ என்னோட சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே ஒசூரில் பக்கத்தில் வந்து ஒரு முனீஸ்வரர் டெம்பிள் இருக்குது, அங்கே போனாக்கா சரியாயிடும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த டெம்பிளுக்கு போயிருந்தேன். ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் எனக்கு நிறைய விஷயங்கள் ஆச்சரிய தரக்கூடிய வகையில் இருந்ததுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வெளியூர்லேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவில் தெரியும், நிறையா கார் நிற்கிது பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, அங்கே ஒரு முஸ்லீம் ஃபேமிலி தன்னுடைய குழந்தை வந்து பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே வந்து மந்திரிச்சு அந்த குழந்தைக்கு தாயத்து கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ நீங்கள் அந்த நிகழ்வை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது தவிர்த்து இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பேய் பிடிச்சிருக்கு, இல்லை யாராவது அப்நார்மலாக நடந்துக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு கூட்டு வந்தாக்கா சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் ரொம்ப சின்ன கோயிலாக இருந்தாலும் ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. இங்கே இருக்கிற மக்கள் ரொம்பவே இந்த கோயிலை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறாங்க. இங்கே வந்தால் எல்லாமே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முஸ்லீம் ஃபேமிலி. ஸோ அங்கே பாருங்கள், அந்த உள்ள அந்த குழந்தை இருக்குது, அவங்க வந்து தாயத்து கட்டிகிட்டு இருக்காங்க. சரி நேயர்களே, மறுபடியும் அடுத்த தகவலோடு ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கோயிலை பற்றின விவரம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நம்பிக்கை உள்ளவங்க மட்டும் நீங்கள் பார்த்து இந்த கோயிலுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் அணுகுங்க. நன்றி, வணக்கம்.